நேத்திக்கு தமிழக பாஜக எந்தெந்த தொகுதியில போட்டியிட போறாங்க, பாஜக கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதியில போட்டியிட போறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை அபிஷியலா ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ முதல் கட்ட வேட்பாளர்கள் லிஸ்டையும் தமிழக பாஜக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு பாஜகவுடைய இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் லிஸ்ட்டை அபிஷியலா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக காங்கிரஸ் சார்பாக தமிழகத்துல யார் யாரு போட்டியிட போறாங்க, அதை தொடர்ந்து டூ ஜி வழக்குல கனிமொழி அவர்களுக்கும் ஆ ராசா அவர்களுக்கும் பெரிய ஆப்பா நீதிமன்றம் வச்சிருக்காங்க. அது குறித்து தெளிவா பார்க்க போறோம். கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனரமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். தமிழக பாஜக எந்தெந்த தொகுதியில போட்டியிட போறாங்க அப்படிங்கிறத சொன்னதுக்கு அப்புறமா யார வேட்பாளரா இறக்க போறாங்க, எந்தெந்த வேட்பாளர்களை எந்தெந்த தொகுதியில இறக்க போறாங்க, டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய வேட்பாளர்களை பாஜக இறக்குமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை தொடர்ந்து பாஜக ஆதரவாளர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த கேள்விக்கு பதிலளிக்கிற வகையில நேத்தே தமிழக பாஜக முதல் கட்ட வேட்பாளர்கள் லிஸ்ட அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல நம்முடைய அண்ணாமலையோட பெயரும் இருந்தது. அண்ணாமலையோட பெயரை அந்த லிஸ்ட்ல பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் குஷியில ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட பட்டாசுல வெடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு ரெண்டாம் கட்ட வேட்பாளர்கள் லிஸ்ட அபிஷியலா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல நமக்கெல்லாம் சர்ப்ரைஸ் தர மாதிரி சில வேட்பாளர்கள்லாம் இருக்காங்க. நாம எதிர்பார்க்காத ட்விஸ்ட் எல்லாம் இதுல இருக்கு. ஃபர்ஸ்ட் நாம முதல் கட்ட வேட்பாளர்கள் லிஸ்ட பார்த்தரலாம். அதை தொடர்ந்து இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் லிஸ்டையும் பார்த்துடலாம். இந்த சைட்ல அதை போற தயவுசெய்து பாருங்க. மக்களவை தேர்தல் பாஜக முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல். அண்ணாமலை, நம்ம அண்ணாமலை என்ன கோயம்புத்தூர்ல போட்டியிட போறாரு. எல் முருகன் அவர்கள் நீலகிரியில, வினோஜ் பி செல்வம் அவர்கள் மத்திய சென்னையில, நரசிம்மன் அவர்கள் கிருஷ்ணகிரியில, பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கன்னியாகுமரியில, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தென் சென்னையில, நயினார் நாகேந்திரன் அவர்கள் நெல்லையில, ஏ சி சண்முகம் அவர்கள் வெள்ளூர்ல, பாரிவேந்தன் அவர்கள் பெரம்பலூர்ல போட்டியிட போறாரு. கடந்த முறையும் பாரிவேந்தன் அவர்கள் பெரம்பலூர்ல தான் போட்டிட்டாரு. அடுத்ததாக ரெண்டாம் கட்ட வேட்பாளர்கள் யார் யாருன்றதை பாருங்க. திருவள்ளூர்ல பால கணபதி அவரு, வட சென்னையில பால் கனகராஜ் அவரு போட்டிட்டு போறாரு. திருவண்ணாமலையில அஸ்வத்தாமன், நம்மளுடைய அஸ்வத்தாமன் அவர்கள் திருவண்ணாமலையில போட்டிட்டு போறாரு. உண்மையாலே அஸ்வத்தாமனோட பெயரை இந்த லிஸ்ட்ல பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. மனுஷன் கொஞ்சம் நஞ்ச உழைப்பெல்லாம் போடல, அவ்வளவு உழைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரு அவ்வளவு நாலேஜான பர்சன், அவ்வளவு நாலேஜான பர்சன். அவருக்கு இந்த முறை டிக்கெட் கொடுத்ததுல உண்மையாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தமிழக பாஜகவை பாஜக மேலெடுத்த நம்ம பாராட்டியே ஆகணும். நம்முடைய அஸ்வத்தாமன் அவர்களுக்கும் நாம நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததாக திருப்பூர்ல ஏ பி முருகானந்தம் அவர்கள், சிவகங்கையில தேவநாதன் அவர்கள், விருதுநகர்ல ராதிகா சரத்குமார் அவர்கள், நாமக்கல்ல ராமலிங்கம் அவர்கள், பொள்ளாச்சியில வசந்தராஜன் அவர்கள், கரூர்ல செந்தில்நாதன் அவர் நிக்கிறாரு, தஞ்சாவூர்ல எல் முருகானந்தம் அவர்கள், டெல்டா கிங்னு சொல்லுவாங்க அவரை. அவரு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல நிக்கிறாரு. அவர் கண்டிப்பா வின் பண்ணணும், கண்டிப்பா வின் பண்ணணும். மதுரையில திரு ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள், தென்காசியில பாத்தீங்கன்னா ஜான் பாண்டியன் அவர்கள், தென்காசி தனி தொகுதி, அங்க நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள் நிக்கிறாரு. சிதம்பரம் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் தனி தொகுதி தான். சிதம்பரம்ல கார்த்தியாயினி அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிக்கிறாங்க. நாகப்பட்டினம் அதுவும் தனி தொகுதி தான், அங்க ரமேஷ் அப்படிங்கிறவர் நிக்கிறாரு. புதுச்சேரியில நமச்சிவாயம் அப்படிங்கிற ஒருத்தர் நிக்கிறாரு. லாஸ்ட் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், சிதம்பரம்ல திருமாவளவன் அவர்கள் நிக்கிறாரு, திருமாவை எப்படியாச்சும் நீங்க தோக்கடிங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பேன். நான் என்ன நினைச்சேன்னா பாமகவுக்கு அந்த தொகுதியை ஒதுக்குவாங்கன்னு நினைச்சேன். பட் பாஜகவே சிதம்பரம்ல நிக்கிறாங்க. இந்த அக்கா தான் நிக்க போறாங்க. இந்த அக்காவுக்கு ஓட்டு போட்டு இந்த அக்காவை ஜெயிக்க வைங்க, திருமாவளவன் அவர்களை எல்லாரும் தோக்கடிக்க வைங்க. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் செஞ்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இவங்க ரெண்டு பேரும் நீங்க கம்பேர் பண்ணி யாருக்கு ஓட்டு போட்டா சரியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. நான் பாமக தான் சிதம்பரம்ல நிக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் பாமகல பாஜகவே நிக்குது, இந்த அக்கா தான் நிக்கிறாங்க. இந்த அக்கா வெற்றி பெற நாம நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அக்கா எப்படியாச்சும் நீங்க வின் பண்ணிடுங்க, திருமாவை எப்படியாச்சும் தோக்கடிச்சிருங்க. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தலில் நிக்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தலில் நிக்கிறாரு அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா பெரிய நியூஸ் தான். நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தலில் நிக்கிறதுனால அந்த தொகுதியை ஸ்பெஷலா அந்த தொகுதியை நேஷனல் வைடு எல்லாருமே பெருசா பேசுவாங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார், அவரை பத்தி பேசாம இருக்க மாட்டாங்க. அண்ட் ஆல்சோ அண்ணாமலை அவர்கள் நிற்கக்கூடிய அந்த தொகுதியில அவருக்கு எதிராக யார் யாரெல்லாம் போட்டிடுறாங்களோ அவங்கள குறித்து எல்லாருமே பேசுவாங்க. அவங்களுடைய தகுதிகள் என்ன, என்னென்ன படிச்சிருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்களா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் எல்லாருமே பேசுவாங்க. அது பற்றி நம்முடைய தினமலர் இருக்கா இல்லையா, அவன் போட்டிருக்கான். எனக்கு என்னவோ இந்த செய்தியை தினமலர் செய்தியா போட்ட மாதிரிலாம் தெரியல, அண்ணாமலை அவர்களுக்கு எலெக்ஷன் காம்பெயின் பண்ற மாதிரி தான் இருக்குது. தினமலர் அவருடைய வேலையை ஆரம்பிச்சுட்டான். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஊபிஸ்களுடைய கதறல் பயங்கரமா இருக்க போகுது. தினமலர் பேப்பரை காசு கொடுத்து வாங்கி அதை கீழ்ச்சி போட்டு அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால எல்லாம் போடுவானுங்க பைத்தியக்காரங்க. இத மாதிரியான காமெடிகள் அடுத்தடுத்து நிறைய வரதான் போகுது. அதை எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ தினமலர் போட்ட இந்த ஒரு நியூஸ் கார்டை தயவு செய்து பாருங்க. சபாஷ், சரியான போட்டி. கோவை லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ராஜ்குமார், அதிமுக வேட்பாளர் ராமச்சந்திரன், பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மூவரும் பிஎஸ்ஜி கல்வி நிறுவன முன்னாள் மாணவர்கள். ராஜ்குமார் எம்ஏ எம்எல்பி பட்டம் பெற்றவரான இவர் பிஎஸ்ஜி கலைக்கல்லூரியில் டாக்டரேட் பட்டம் பெற்றவர். ராமச்சந்திரன் பிஎஸ்ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் பட்டப்படிப்பும் அகமதாபாத் ஐஐஎம்மில் மேல் படிப்பும் படித்தவர். அண்ணாமலை பிஎஸ்ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் பட்டப்படிப்பும் லக்னோ ஐஐஎம்மில் மேல் படிப்பும் படித்து ஐபிஎஸ் தேர்ச்சி பெற்றவர். ஐபிஎஸ் தேர்ச்சி பெற்றவர். இவங்க மூணு பேருடைய தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. இவங்க மூணு பேருமே அங்க இருக்கக்கூடிய அந்த பிஎஸ்ஜி காலேஜ்ல தான் படிச்சிருக்காங்க. அவங்களாம் முன்னாள் மாணவர்கள் அப்படி மாதிரி போட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போதே நமக்கு தெளிவா தெரியுது அண்ணாமலை அவர்கள் தான் வெற்றி பெற போறாருன்னு. இதை தொடர்ந்து நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார் இல்லையா, அவரு பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய திரு ஏ சி சண்முகம் அவருக்கு போன் பண்ணி வாழ்த்துலாம் தெரிவிச்சிருக்காரு.
இதை பாருங்க. ஏசி சண்முகத்திற்கு ரஜினிகாந்த் வாழ்த்து. மக்களவை தேர்தலில் வேலூர் தொகுதியில் போட்டியிடும் புதிய நீதி கட்சியின் நிறுவனர் ஏசி சண்முகத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் தொலைபேசி வாயிலாக வாழ்த்து. திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல்ல இல்லைனாலும் அரசியல்ல அவருடைய பிரசன்ஸ் எப்பவுமே இருக்கும். இப்ப பாருங்க, ரஜினிகாந்த் அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்திருக்காரு, பாஜக வேட்பாளருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ரஜினிகாந்த் எப்பவுமே பாஜகவுடைய ஆதரவாளர் தான் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடியவர்களா உருட்டுவாங்க. இல்ல இல்ல உருட்ட மாட்டாங்க. ஏன்னா இது தேர்தல் காலகட்டம் இல்லையா? இந்த காலகட்டத்துல ரஜினிகாந்த் அவர்கள் பாஜகவிற்கு ஆதரவாக பேசுறாரு, ஆதரவாக குரல் கொடுக்கிறாருன்னு சொன்னாங்கன்னா இந்த ஒட்டுமொத்த ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே பாஜகவுக்கு ஆதரவாக வந்துருவாங்க. சோ அதனால தெளிவா இந்த முறை இந்த முறை யாருமே இத மாதிரியான விஷயத்தை குறித்து பேசவே மாட்டாங்க. பாருங்க, ரஜினிகாந்த் சங்கி, ரஜினிகாந்த் பாஜக ஆதரவாளர், ரஜினிகாந்த் ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் எதுவுமே உங்களால ஊபிஸ்கள் கிட்ட இருந்தோ, இந்த தம்பிஸ்கள் கிட்ட இருந்தோ, அதுக்கப்புறம் மற்ற இந்த லெட்டர் பேட் கட்சிகள் கிட்ட இருந்தோ எந்த ஒரு வார்த்தையும் வரவே வராது. செய்தியை கூட போட மாட்டாங்க. நீங்க வேணா பாருங்க. இத மாதிரியான விஷயத்துல எல்லாம் இவங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க. எப்போ என்ன பேசணும், இத மாதிரி எல்லாம் நம்ம செய்திகள் போட்டோம்னா கண்டிப்பா இவங்களுடைய ஆதரவாளர்கள் அப்படியே பாஜக பக்கம் தாவிடுவாங்க. சோ நாம இது பற்றிலாம் செய்திகள் போடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப அவேரா இருப்பாங்க இந்த டிராவிடியன் ஐடியாலஜிஸ்ட் எல்லாருமே. அடுத்ததாக கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதை அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அதுக்கு உவமையாக இப்போ நிகழ்காலத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ், இந்த இந்திரா காங்கிரஸ் உடைய வேட்பாளர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்குதான் காங்கிரஸ் அவங்களுடைய வேட்பாளர்கள் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதை பாருங்க. காங்கிரஸ் வேட்பாளர்கள் யார்? மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் திருவள்ளூர் தொகுதியில் சசிகாந்த். சசிகாந்த் ஓ அவரு சவுக்கு சங்கர் ரிலேஷன் நினைக்கிறேன் அவரு. அவரு கிருஷ்ணகிரியில சிட்டிங் எம்பி செல்வகுமார் மீண்டும் களமிறங்க வாய்ப்பு என தகவல். நெல்லையில் ராபர்ட் புரூஸ், விருதுநகரில் மாணிக்கம் தாக்கூர், கடலூரில் சி டி மெய்யப்பன் ஆகியோர் போட்டியிடுவார்கள் என தகவல். சிவகங்கை தொகுதியில் சிட்டிங் எம்பி கார்த்திக் சிதம்பரமும், கன்னியாகுமரியில் விஜய் வசந்த் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு. மயிலாடுதுறையில் பிரவீன் சக்கரவர்த்தி எனும் புதுமுகத்திற்கு வாய்ப்பு என தகவல். இவங்க புதுமுகம் புதுமுகம்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய அந்த ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலியில இருக்கக்கூடியவர்கள் யாராச்சும் அந்த கட்சியில இருந்திருப்பாங்க. ஐ மீன் அவங்க அப்படியே அந்த வாரிசு அரசியல கண்டினியூ தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த லிஸ்ட்டை நாங்க டோட்டலா ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஃபுல்லா வந்த மாதிரி தெரியல. வாய்ப்பு அவங்கள கிளம்ப இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இந்த செய்தியிலேயே போட்டிருக்காங்க. சரி, கரூர் எம்பி இவங்க ஜோதிமணி அவர்கள், அவங்க பேர் ஏன் வரலன்னு தெரியல. நம்முடைய ஜோதிமணி அம்மையார் அவர்களுக்கு அவங்க கட்சியில இருந்தும் சரி திமுக இருந்தும் சரி பயங்கரமான எதிர்ப்புகளா இருந்தது. ஸோ இந்த முறை அவங்களுக்கு மறுபடியும் டிக்கெட் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்குன்ற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரிதான் இந்த செய்தியை பார்க்கும்போதும் தெரியுது. அண்ட் ஆல்சோ நம்முடைய கார்த்தி சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிராகவும் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ பார்ப்போம், இவங்க எல்லாருமே மறுபடியும் டிக்கெட் வாங்குவாங்களா இல்லைன்னா காங்கிரஸ் அவங்களுக்கு இந்த முறை வாய்ப்பு மறுக்குமா அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் டூ ஜி வழக்குடைய விசாரணை இன்னைக்கு தீர்ப்பு வரும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு காலையில தீர்ப்பு வந்திருக்கு. இதை பாருங்க. டூ ஜி வழக்கில் மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு ஏற்பு. டூ ஜி முறைகேடு புகார் வழக்கில் சிபிஐ தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு ஏற்பு. முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா, திமுக எம்பி கனிமொழி உள்ளிட்டோர் விடுதலையை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ மேல்முறையீடு செய்திருந்தது. டூ ஜி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பரில் சிறப்பு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டனர். அந்த சிறப்பு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டாங்க இல்லையா, அதற்கு எதிராகத்தான் சிபிஐ என்ன பண்ணிருக்காங்க, மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த மேல்முறையீடு அவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே பண்ணியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியல. இப்போ மறுபடியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மறுபடியும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணிருக்காங்க. இந்த முறை டெல்லி உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை ஏற்றிருக்காங்க, இந்த மறு விசாரணைக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. ஸோ டூ ஜி வழக்கு ஆனது மறுபடியும் ஓபன் பண்ணப்பட்டிருக்கு. ஆ ராசா அவர்களும் கனிமொழி அவர்களும் கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசினாங்க, என்னென்னலாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுல ஆ ராசா அவர்கள் பேசினதெல்லாம் இருக்கு வெறுப்பின் உச்சகட்டம், வெறுப்பின் உச்சகட்டத்தோட அவர் பேசியிருந்தாரு. அவ்வளவு மோசமா இந்து மதம் குறித்து அவருடைய விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சிருந்தாரு. இப்ப வரைக்கும் திரு ஆ ராசா அவர்கள் அப்படிதான் பேசி வந்துட்டு இருக்காரு. இப்ப இந்த தீர்ப்பின் மூலமாக திமுகவிற்கும் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய செட்பேக் இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன்ல இவங்க எப்படி ஒர்க் பண்ண போறாங்கன்னு தெரியல. டூ ஜி குறித்து கேள்வி கேட்கும் போதெல்லாம் நான் ஒண்ணுமே பண்ணலையே, நான் அது மாதிரி தப்புலாம் பண்ணவே இல்லையே, என்ன பிளான் பண்ணி இவங்க சிக்க வச்சிருக்காங்க, நான் ரொம்ப ரொம்ப நேர்மையான அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க உருட்டுனாங்க. இப்ப இத மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு, இதுக்கு இவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. இந்த தீர்ப்பை பார்த்ததுக்கு அப்புறமா எப்போதும் போல இந்த ஊபிஸ்கள் இது பாஜகவின் பழிவாங்கும் நடவடிக்கை, பாஜக மிரட்டுகிறது, மிரட்டி எங்களை அடிப்பணிய வைக்கிறது, இது அப்பட்டமான அயோக்கியத்தனம், பாசிச பாஜகவுடைய இந்த போக்கு நாங்க எதிர்க்கிறோம், இது நூறு சதவீதம் பாசிசம், இந்த பாசிச பாஜக ஒழிக அப்படிங்கிற மாதிரி அதே தேஞ்சி போன டேப் ரெக்கார்டர் தான் உருட்டிட்டு இருக்காங்க. அடே ஊபிஸ்களா, அதே நீதிமன்றம் இந்த தேர்தல் பத்திர விவகாரங்களை குறித்து பேசும்பொழுது பொன்முடி அவர்களுடைய வழக்கு விசாரணையின் போது அவங்க சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் பார்த்து நீங்க எப்படி உருட்டீங்க, உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வந்தா நீதி வென்றது, நியாயம் வென்றது, ஜனநாயகம் வென்றது அப்படின்னு மாதிரி உருட்டுறீங்க. உங்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்ததுன்னா இது பார்ப்பன அடுக்குமுறை, பாஜகவுடைய கைகூலிகளா நீதிமன்றம் இருக்கு, இவங்க எல்லாருமே சங்கிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டியது. இவனுங்களெல்லாம் திருத்தவே முடியாது. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்திகள், இதை கொஞ்சம் பாருங்க. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு ஏப்ரல் ஒன்றில் விசாரணை, ஏப்ரல் ஒண்ணுல விசாரணை, அதாவது ஏப்ரல் ஃபுல் பண்ண போறாங்க. அப்பவும் அவருடைய நீதிமன்ற காவலானது நீட்டிக்க தான் போகுது, ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை ஏப்ரல் ஒன்றில் விசாரிக்கிறது உச்ச நீதிமன்றம். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜியை கடந்த ஆண்டு அமலாக்கத்துறை கைது செய்தது. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த ஜாமீனுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவ்வளோ விஷயங்களை அவர் செஞ்சாரு. அவருடைய பதவியை கூட அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. ஏன்னா அவருடைய சகோதரர் இன்னமும் தலைமறைவா தான் இருக்காரு. இவரு எப்பப்பெல்லாம் நீதிமன்றத்தை அணுகிறாரோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நீதிமன்ற காவல் நீட்டிப்பு, இருபத்தி ஆறாவது முறையாக, இருபத்தி ஏழாவது முறையாக, இருபத்தி எட்டாவது முறையாக நீதிமன்ற காவல் நீட்டிப்பு அப்படி மாதிரி செய்திகள் தான் வந்துட்டு இருக்கே தவிர இவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டது, ஜாமீன் வழங்கியாச்சு, இவருக்கு பெயில் கிடைச்சிருச்சு அப்படி மாதிரி செய்தி வரவே இல்லை. அடுத்ததாக தமிழக பாஜக கவுண்டர் கோபால் அப்படிங்கிற ஒரு புது விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. கச்சத்தீவை மீட்கிறேன்னு சொல்றதும் அதை அடகு வச்சதும் ஒரே கட்சியா அப்படி மாதிரி போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திமுக தேர்தல் அறிக்கை, கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ அவங்க கொடுத்த அந்த வாக்குறுதிகள்ல இதுவும் ஒண்ணு, கச்சத்தீவை மீட்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னு. அதுக்கு இந்த கவுண்டர் கோபால் என்ன சொல்றாரு, ஆமா கச்சத்தீவை அடகு வச்சது யாரு அப்படி மாதிரி கேக்குறாரு. அதுக்கு அதுவும் நாங்க தான், இவங்களே வைப்பாங்களா, இவங்களே அது மீட்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு கிண்டல் பண்ற மாதிரி இந்த கார்ட்டூனை தமிழக பாஜக ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஃபைனலி தமிழக பாஜகவுடைய வேட்பாளர்களை பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒர்த் கேண்டிடேட்ஸா இல்லைன்னா ஒஸ்ட் கேண்டிடேட்ஸா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை தயவுசெய்து கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.